ஆமாம்,
ம். உங்கள் பேர்?
சிவகுமார், குமரலிங்கம்.
சிவகுமார். உங்கள் ஊர்? குமரலிங்கம்.
குமரன்.
இப்போ குமரலிங்கத்துலேருந்து நாங்கள் பார்த்துட்டு வரோம். இந்த ஆத்தங்கரை பக்கத்தில் இருக்க கோயில்கள், சிலைகள் இதையெல்லாம் பார்த்து நாங்கள் ஒரு வரலாற்று தொல்லியல் இதை ஆவணப்படுத்திட்டு வர்றோம். இங்கே வரும்போது கோயிலை சேர்ந்த சில கற்கள், கோயிலுக்கு உபயோகப்படுத்தப்பட்ட கட்டிடக்கலைக்கு உபயோகப்படுத்த சில கல்லெல்லாம் இங்கே பார்த்தோம். அதெல்லாம் புகைப்படம் எடுத்தோம். அப்போ தான் வந்து சொன்னாங்க, இங்கே வந்து ஒரு பெரிய சிவலிங்கம் மாதிரி இருந்ததாகவும், அது இந்த மரத்து மரம் வளர வளர சிவலிங்கம் உள்ளே மறைஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வெளியூருங்கிறனால எங்களுக்கு தெரியாது. நீங்கள் உள்ளூர், ஐயா கிருஷ்ணமூர்த்தி ஐயா உள்ளூர், நீங்கள் பார்த்துருக்குறீங்களா அந்த கல்லை?
இது பூமியே எங்கள் பூமி தானுங்க. முதல்ல நாங்கள் ஓட்டிகிட்டு இருந்தோம்.
சரி சரிங்க.
அப்புறம் ஓட்டிகிட்டு இருந்து எங்கள் அப்பா காலத்தில், பாட்டி காலத்துல இருந்து நாங்கள் வழிபாடு பண்ணிட்டு இருந்தோங்க. வெள்ளிக்கிழமை பால் இது ஊற்றி, இதுக்கு பாப்பாத்தி அம்மாங்க பால் தயிர் ஊற்றி வச்சு அவசியம் பண்ணுவோம்.
ஆ ஆ சரி.
பண்ணி சிமிறுகள் வரும்.
ஆ
நாங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதை வெட்டி விட்டுருவோம்.
ஆ
நாங்கள் ஊக்கமாக வெட்டுவோங்க. நாங்கள் வெட்டுவோம், எங்கள் ஐயா வெட்டுவார்.
ஆ ஆ
நாங்கள் வெட்டி வழிபாடு பண்ணிட்டு இருந்தோங்க.
ஆ ஆ
நாங்கள் ஒரு காலகட்டத்தில் எங்கள் குடும்பம் பெருசாக இருக்கிற காலத்தில் விற்றுட்டு நாங்கள் இருந்துட்டு விற்றுட்டோங்க.
ஆ ஆ
விற்றதுக்கு முன்னாடி இது வழிபாடும் கிடையாதுங்க, ஒன்றுமே பராமரிப்பு இல்லாதனால எல்லாருமே வந்து மரம் வளர வளர பயந்து, சாமி கிட்ட மரம் இருக்குது நம்ம வெட்டக்கூடாது வெட்டக்கூடாதுன்னு மட்டும் பயந்து அவங்க விட்டுட்டாங்க.
ஆ பராமரிப்பு இல்லை, வெட்டக்கூடாதுன்னு விட்டுட்டாங்க.
நாங்கள் எங்கள் கஷ்டியில் அப்போ இருக்கும்போது நாங்கள் ஊக்கமாக அது நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்து இதுலேயே வளர்ந்தவங்க.
ஆ
அதனால நாங்கள் ஊக்கமாக வெட்டணுங்க. வெட்டி வெட்டி விட்டுருவோம். லிங்கம் பெருசு நல்லா தெரிஞ்சிட்டு இருந்துங்க.
இது எவ்வளோ பெருசு இது இல்லைங்க?
லிங்கம் வந்து நம்ம மாரியாத்தா சிலை மாதிரி, கொழும மாரியாத்தா மாமா மாதிரியே
கொழும்பு மாரியாத்தா மாதிரி
வெறும் அதாவது செதுக்கப்படாத கல்.
இந்த கல்ல லிங்கமே இருக்குங்க.
லிங்கமே
மாரியாத்தா சிலை எப்படி இருக்குமோ
ஆ
ம் நடுவில் தான்.
அதே மாதிரி இதுவும் இருக்குங்க. லிங்கம் அது
ம்
எப்படி எத்தனை அடி?
செதுக்கப்படாத கல்லுல
ஒரு மூணு அடி உயரம் இருக்குங்களா?
ஒரு ரெண்டரை அடி இருக்கு. மாரியாத்தா சிலை இப்போ எவ்வளோ அடி இருக்குங்களோ ரெண்டரை அடி இருக்கா,
ரெண்டரை அடி. ம் ம்
ஆ ஒரு முக்கோண வடிவிலான ஒரு கல் மாதிரி.
முக்கால் அடி இருக்குங்க. அதுக்கு பின்னாடி அப்படி ரவுண்டா இருக்குங்க.
ம்
ஓ
ரவுண்டா இருந்து இதை சாமி சிலையை அவசியம் பண்ணனா தீர்த்தம் ஒரு ஓட்டுல வர்ற மாதிரி, இந்த சைடுக்கு ஓட்டு வர்ற
ம்
ஓ அப்ப சிவலிங்கம் ஆவுடையாரோட
மாதிரி
ஆவுடை.
இருந்ததுங்கிறீங்க.
ஆமாம்.
அப்படியே இருந்ததுங்க. வேற
ம்
அப்ப இங்க ஒரு பெரிய சிவன் கோயில்
ஒன்றும் கல்லோ.
இருந்திருக்கு.
இருந்திருக்கணும்.
ஆமாம். ம்
ம்
அதனாலதான் நம்ம அந்த பக்கம் பார்த்த அந்த வீரப்பெருமாளுக்கு முன்னாடி சூலம் இருந்தது ஒரு
ம் சோழன்
ம்
கல்லுல. அப்ப சிவன் கோயிலோட எல்லையா இருந்திருக்கலாம்.
சிவன் கோயில். இது நம்ம அந்த
இது வந்து
இங்க ஆ சிவன் கோயில்
எச்சம் பார்க்கும்போது, தீபஸ்தூன் பார்க்கும்போது அது சிவன் கோயிலாக தான் இருந்திருக்கு. ம்
அது அதுக்கு பின்னாடி நாங்கள் இருக்கிற வரைக்கும் இது வந்து சிலை அப்படியே ஒரு ரவுண்டாக இருந்துச்சுங்க.
இருந்திருக்கணும். ஆ ஆ
அதுக்கு அவசியம் பண்ணோன்னா ஒரு அதுக்கு வடிவம் எடுத்து ஒரு கோட்டிலே த தீர்த்தம் பண்ற மாதிரி சிலை
ம் ம்
ஏன்னா நிறைய
ம்
வச்சுருந்தாங்க.
இடங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு பனை மரத்தை சுற்றி ஒரு மரம் வளர்றதை பார்ப்போம்.
ஆமாம்.
கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா பனை மரமே தெரியாது. அந்த மரம் முழுசா அந்த பனை மரத்தை முழுங்கி வளர்ந்துரும்.
ம் இது அதே மாதிரி தான் அந்த லிங்கத்தை ஒட்டி அந்த சைடில் மண்ணாக இருக்கிற பூமியாக இருக்கிறனால சைடில் முளைச்சிட்டு இருக்குங்க.
ஆ
நாங்கள் அப்பப்போ வெட்டி விட்டுருவோம். நாங்கள் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கோம்.
இது எவ்வளோ வருஷம் இருக்குங்க நீங்கள் பார்த்து?
இப்போ நாங்கள் பார்த்து ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வித்துட்டுக்கு பின்னாடி நாங்கள் போயிட்டுங்க.
ஓ, பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ம் இது உள்ள இருக்கு.
அதுக்கு முன்னாடியுமே இது எல்லாருமே ஒன்றுமே இப்படியே தான் இருக்குன்னு வச்சுங்க.
ம்
மரத்துக்குள் மறைந்து போன மகாலிங்கம்.
ம மரத்துக்குள் மறைந்த மகாலிங்கம்.
ம் ம்
ம் சரி.
ஆ
ம் ம் உள்ளே இருக்கு.
ஆனால் உங்க க உள்ளே இருக்குதுங்க. என் வயசுக்குள்ள யாரை கேட்டாலும் கொம்மலிங்கத்தில் இதில் இருக்குங்கிற எல்லாம் பார்த்துருக்காங்க, இருந்துருக்குதுங்க.
ம் இருக்கிறது சரிங்க, நன்றி.
நன்றி.
ம்.